நேச்சரில் மூலிகை செடிகளை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இது மூலிகை செடி வகையிலையும் சேர்க்கலாம், மலர் வகையிலையும் சேர்க்கலாம். ஏன்னா வந்து நான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மலர்கள் அப்படிங்கிற ஒரு தனி பிளேலிஸ்ட் உருவாக்கி அதில் வந்து நம்ம கிட்டத்தட்ட நூறு மலர்கள், இது வந்து ரொம்ப ஃபேமஸாக சொல்லப்படுற பயனில் இருக்கக்கூடிய நூறு மலர்கள், குறிப்பாக நம்ம குறிஞ்சிப்பாட்டு நம்ம இலக்கியத்தில் வரும் இல்லையா, ஸோ அந்த குறிஞ்சிப்பாட்டில் சொல்லப்படுற நூறு மலர்களை பற்றியும் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். பொதுவாக வந்து பூக்கள் வந்து வெறும் நறுமணத்துக்காகவோ இல்லை சுபகாரியங்களாகட்டும் இல்லை நம்ம டிக்கெட் வாங்கி போகும்போதும் சரி, எல்லா விஷயத்துக்குமே நல்லது கெட்டதுக்கெல்லாம் பூக்கள் தான் பயன்படுத்துகிறோம். அந்த வகையில் பூக்களில் வந்து மருத்துவ குணமும் இருக்குது. அதனால தான் வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து டேரெக்டாக இந்த விஷயத்தை நம்மக்கிட்ட சொல்லலை, சில விஷயங்களை வந்து மறைமுகமாக சொல்லிட்டு போயிருக்காங்க. மல்லிப்பூ வைக்கிறது வந்து நல்லது, அதுலேயும் மருத்துவ குணம் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி நிறைய பூக்கள் இருக்குது நம்மளை சுற்றி. சில பூக்களோட பெயர்கள் இருக்குது, அதோட புகைப்படம் கிடைக்கல. சில இதில் வந்து புகைப்படம் இருக்குது, ஆனால் அதிலோட மருத்துவ குணம் என்ன அப்படிங்கிறது ஆராய்ச்சியில் இன்னும் இருக்குது, ரிசர்ச்சில் தான் இருக்குது. அந்த ரிசர்ச்சுக்கும் வந்து சில நிறைய ரிசர்ச் வந்து பெண்டிங்கில் இருக்குது, பர்மிஷனுக்காக வெயிட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது நம்மளை சுற்றி விஷயங்கள். சரி, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். ஸோ அந்த வகையில் ஃப்ளவர்ஸ் அப்படிங்கக்கூடிய அந்த பிளேலிஸ்ட்டு கூடிய சீக்கிரம் வரப்போது நம்ம சேனலில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரி, இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற மூலிகை செடி வந்து நந்தியாவட்டை. இது கண்டிப்பாக நூற்றில் நூறு பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லார் வீட்லையுமே இதை வளர்க்குறாங்க, அழகுக்காகவும் சரி, மெயினாக இதோட மருத்துவ குணம் வந்து டயபெட்டிஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ நம்ம வீடியோலையும் அதை பற்றி ஒரு சுருக்கமாக சின்ன தகவலை பார்த்துடலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய வந்துட்டு இருந்த ஒவ்வொரு மூலிகை செடிகளோட பலன்கள் வந்து பொதுவாக வந்து நான் சொல்கிறது வந்து நான் கேள்விப்பட்டது, நண்பர்கள் சில பேர் பயன்படுத்தி அவங்க பலனடைஞ்சது, நூல்களில் சொல்லப்பட்டது, இது மாதிரி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முதன் முறையாக நந்தியாவட்டையை வந்து நான் பயன்படுத்தி அதை பலனடைஞ்சிருக்கேன். அதனால் கான்ஃபிடென்ட்டாக நான் சொல்லுவேன் இது ரொம்பவே நல்லாயிருக்கு. முக்கியமாக கண் பிரச்சனைக்கும் சரி, டயபெட்டிஸ்க்கும் சரி. ஸோ டயபெட்டிஸ் அப்படிங்கிற இது விஷயத்தை வந்து நான் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் அவங்களோட அம்மாவுக்கு வந்து நான் இதை சொன்னேன், சஜஸ்ட் பண்ணேன், நான் கேள்விப்பட்டதை. அவங்களும் அதை யூஸ் பண்ணி அவங்க ரிசல்ட்டும் பார்த்துருக்காங்க, டெஸ்ட் ரிசல்ட் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு டயபெட்டிஸ் ரொம்பவே குறைஞ்சிருக்கு. அந்த இலைகளை அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, பூக்களையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. பூக்கள் வந்து நான் வந்து எனக்கு வந்து ஒரு முறை வந்து கண் வந்து ரொம்ப சிவப்பு சிவப்பாகி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ வந்து அந்த லாக்டவுன் டைமில் தான், அப்போ வெளியில் எங்கேயும் போக முடியாது, அப்படியே போனாலும் நிறைய ரூல்ஸு ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருந்துச்சு. அப்போது நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி அவங்க சொல்லி நான் என்ன பண்ணேன், இந்த பூவை வந்து கலெக்ட், நல்ல வேளை அது கிட்டவே இருந்தது, அந்த பூவை கலெக்ட் பண்ணி ஒரு சுத் அந்த பூவை ஃபஸ்ட்டு சுத்தப்படுத்திட்டு ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் சுத்தமான தண்ணியை எடுத்து இந்த பூவை வந்து அதில் போட்டுடணும். ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். அந்த பூவோட எசன்ஸ் வந்து அந்த தண்ணியில் போய் சேர்ந்துடும். நம்ம அதுக்கடுத்தது என்ன பண்ணணும், அந்த தண்ணியில் வந்து நம்ம கண்ணை வந்து முழிச்சு பார்க்கணும். அந்த தண்ணி அந்த எசன்ஸில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி வந்து நம்ம கரு நம்ம கண்ணுக்குள்ளே அது இறங்கும். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் வந்து அந்த தூங்கும் போது அந்த பூக்களை நல்லா அலசிட்டு ரெண்டு கண்ணிலையும் அந்த இமைக்கு மேலே வச்சுட்டு கர்ச்சிஃப் வச்சு நல்லா கட்டிட்டு இந்த மாதிரி நான் ஒரு டூ டைம்ஸ் இந்த ரெண்டு மெத்தடையும் நான் செஞ்சேன். ரெண்டே நாளில் சீரியஸாக சொல்கிறேங்க நண்பர்களே, நம்புங்க, சரியாயிடுச்சு. ரொம்ப எனக்கு வந்து கேள்விப்படும் போதும் நூலில் பார்க்கும்போது நம்மளுக்கு அது ஒரு ஆச்சரியமாக இருக்கும், அது ஒரு மேஜிக் மாதிரி தெரியும். ஆனால் நம்ம அதை யூஸ் பண்ணி அந்த ரிசல்ட்டை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அப்போ தான் தோணுச்சு, ஒருவேளை அந்த லாக்டவுன் இல்லாமல் இருந்ததுன்னா நான் போயிட்டு மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு ஐ ட்ராப்ஸ் வாங்கிட்டு வந்து ஊற்றிருப்பேன்.
பரவாயில்ல, இது வந்து ஹெர்பலாக, அதாவது ஆர்கானிக்காக நம்ம வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அது சரியாகும் போது சந்தோஷமாக இருக்குது. சரி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம நந்தியாவட்டையோட மூலிகை மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மூலிகை செடியோட தாவர பெயர் வந்து எர்வட்டாமியா கொரோன்ரியா. இதோட தாவர குடும்பம் வந்து அப்போசியானியேசி ஃபேமிலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இதுக்கு வேறு சில பேர் இருக்குது. அது என்னென்னா pinwheel flower, moonbeam, East Indian rosebay, crepe jasmine. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அதோட பேர்கள் எல்லாமே வந்து க்யூட்டாக இருக்குது. சரி, இந்த பூக்கள் வந்து நந்தியாவட்டை அப்படிங்கிற அந்த பேர் எதுக்காக மெயினாக அது எதை வச்சு வந்திருக்கு அப்படின்னா, கோயில்களில் வழிபாட்டு தலங்கள்லாம் அந்த நந்தவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் வந்து கோயில்கள் கட்டும்போது பக்கத்துலேயே வந்து பூக்க பூச்செடிகள் நிறைய வச்சுருப்பாங்களா, பூந்தோட்டம் மாதிரி வச்சுருப்பாங்களாம். அங்கே வரக்கூடிய பூக்களை தான் வந்து அந்த இறைவனுக்கு படைப்பாங்க. அந்த அதுதான் நந்தவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த பேரை தழுவி வந்ததுனால இது நந்தியாவட்டை அப்படின்னு சொல்லி அந்த பேர் வந்திருக்கு அப்படின்றாங்க. இந்த செடி வந்து மூணுலேருந்து ஆறு அடி உயரம், ரொம்ப பெருசாக ஹைட்டாக போகாது, ஆனால் ரொம்ப படர்ந்து வரும். எங்கள் வீட்லேயும் நிறைய நாங்கள் வச்சுருக்கோம். இன்ஃபேக்ட் ரெண்டு கலரும் இருக்குது, ஒயிட் அண்ட் பிங்க் ரெண்டு கலரில் இது வரும். இதில் இன்னொரு முக்கியமாக சொல்லப்படுற வெரைட்டி என்ன அப்படின்னா, இதில் இதழ்கள் இருக்கு இல்லையா, அந்த இதழ்கள் வந்து ஒற்றை பூ ரெட்டை பூ அப்படின்னு அவங்க டிஃப்ரென்சியேஷன் ரெண்டாக பிரிக்கிறாங்க. ரெண்டுத்தோட குணமும் ஒன்று தான். ஆனால் கண்களில் வைக்கிறதுக்கு வந்து மெயினாக அவங்க வந்து ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய நந்தியாவட்டையை வந்து பயன்படுத்த சொல்கிறாங்க. ஸோ கண் சம்மந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தைரியமாக நீங்கள் என்ன பண்ணலாம், கண்ணு மேலே ஒன்றும் இல்லை, சிம்பிள் அந்த பூவை எடுத்து நீங்கள் கண்ணு மேலே வச்சுட்டு துணியை கட்டிட்டா போதும். இல்லை நான் முதலே சொன்ன மாதிரி அந்த எசன்ஸை இறங்கி அந்த தண்ணியில் வந்து நம்ம விழிக்கணும். இது ஒரு மெத்தடு. ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக பண்ணலாம். ஏன்னா நான் வந்து அதனால் பலன் அடைஞ்சிருக்கேன், அதுக்காக இதை சொல்கிறேன். அடுத்தது டயபெட்டிஸ். டயபெட்டிஸ் அப்படின்னு வரும்போது ரொம்ப அதுவும் ரொம்ப சிம்பிள் தான். இந்த பூவை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி அந்த எசன்ஸ்லாம் இறங்கினதுக்கப்புறமா அதை ஃபில்டர் பண்ணி அதில் உங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா இனிப்பு கலந்து நீங்கள் அதை பருகி வரலாம். இது ஒரு மெத்தட். எரிச்சல் மட்டும் இல்லைங்க, கண்ணில் வந்து சில பேருக்கு பூ விழுந்துருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்மளே ஒரு சில பேரை பார்த்துருப்போம், அந்த சின்னதாக ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும் அவங்க கண்ணில். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கும் இந்த மூலிகை செடி வந்து பயன் தரும். நிறைய பேர் வந்து பயன் அடைஞ்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது இந்த மூலிகை செடியை பொறுத்த வரைக்கும். இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதாவது இந்த மூலிகை செடியிலேருந்து ஒரு விதமான மை தயாரிக்கிறாங்களாம். அந்த மை, அதை ஹைலைட் என்னன்னா, அந்த மை வந்து அழியவே அழியாதான். எப்படி நம்ம ஒரு மார்க்கர்லாம் சொல்கிறோம் இல்லையா, மார்க்கர் டிவிடி சிடியில் எழுதும் போது அழியாமல் இருக்கோ, அந்த மாதிரி இந்த மை இதில் தயாரிக்கக்கூடிய மை வந்து அழியவே அழியாது. அந்த மாதிரி ஒரு தன்மை வந்து இந்த மூலிகை செடிக்கு இருக்குது. நந்தியாவட்டை செ மூலிகை செடியில் வந்து அந்த பூக்கள் இலைகளை பற்றி பார்த்தோம். அதே மாதிரி இதோட வேர் பகுதியும் வந்து ரொம்பவும் நல்ல மருத்துவ குணம் நிறைந்தது அப்படின்றாங்க. இதுக்கு இன்னொரு சில பெயர்களும் சொல்கிறாங்க, நூல்களில் குறிப்பிட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, நந்தி பத்திரி, நந்தியாவர்த்தம், பட்டிடை, வலம்புரி, சியோதனன் மாலை, இந்த மாதிரி அழகான பெயர்கள் வந்து நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. சரி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்த்தது நந்தியாவட்டை அப்படிங்கிற ஒரு அழகான மூலிகை செடி. இது வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அந்த பூக்கள் வந்து அழகுக்காகவும் சில பேர் வீட்டில் வளர்ப்பாங்க. இதில் மருத்துவ குணமும் நிறைய இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஒரு வீட்லேயே வந்து நிறைய பேருக்கு வந்து சுகர் இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்கள் சர்க்கிளில் நிறைய பேருக்கு சுகர் இருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்குலாம் இதை சஜஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கண் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க வந்து நீங்கள் ஐ ட்ராப்ஸ் போடுறது வந்து உங்கள் விருப்பம், இதையும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இதிலே சரியாகுது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே போய் காசு வேஸ்ட் பண்ண வேணாம். ரெண்டாவது அது வந்து கெமிக்கல், ஓகே சரி, நம்ம ரொம்ப அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேணாம். ஸோ தயவு செஞ்சு இதில் போங்க. இதில் சரியாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்களே வந்து விட மாட்டீங்க, நீங்கள் நிறைய பேருக்கு வந்து பரிந்துரை பண்ணுவீங்க. அதையும் மீறி நீங்கள் வந்து இல்லை எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஓகே, அது ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு எது விருப்பமோ அதை அதை நோக்கி நீங்கள் போகலாம். பட் என்னோட தனிப்பட்ட கருத்து, இதில் வந்து எந்தவித சைட் எஃபெக்ட் கிடையாது, மருந்து கிடையாது, கெமிக்கல் கிடையாது. நீங்கள் தாராளமாக நம்பி இதை பயன்படுத்தலாம். என்னென்னா நம்ம கண்ணுக்குள்ளே விட போகிறது இல்லை, அந்த இமைகள் மேலே தான் வைக்க போகிறோம். அதனால் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். அதனால தான் நான் இதை சொல்கிறேன். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த லேர்ன் நேச்சரில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான மூலிகை செடி எடுத்து பார்க்கலாம். Thank you.